செல்வந்தர் வீட்டில் வரன் அமையுமா? இதை நம்ம ஜாதகத்தை பார்த்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சில ஜாதகர்கள் திருமணத்திற்காக வரம் பார்க்கும் பொழுது பணக்கார வீட்டில் சம்மந்தம் அமையணும் அப்படின்னு நினைப்பாங்க, செல்வந்தர் வீட்டில் வரன் அமையணும் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, அவங்களுக்கு அந்த ஜாதகத்தில் என்ன மாதிரி கிரக அமர்வுகள் இருந்தால் இந்த மாதிரி பணக்கார வீட்டில் சம்மந்தம் நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம், எந்த ராசியாக வேணாலும் இருக்கலாம். அந்த ஜாதகத்தில் குரு சந்திரன் ஒன்றுக்கொன்று கேந்திரம் பெற்று இருக்கணும். குருவும் சந்திரனும் ஒன்றுக்கொன்று கேந்திரத்தில் இருக்கணும். அதில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தார் அப்படின்னா வெகு சிறப்பு. குரு சந்திரன் ஒன்றுக்கொன்று கேந்திரத்தில் இருக்கணும். அதில் சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தார் அப்படின்னா வெகு சிறப்பு. அவங்களுக்கு நிச்சயமாக செல்வந்தர் வீட்டில் வரன் அமையும். அப்புறம் 1 7ஆம் அதிபதிகள் இணைந்து லக்னத்தில் பலம் பெற்று இருக்கணும். எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். அந்த லக்னத்திற்கு 1 7ஆம் அதிபதிகள் லக்னத்தில் இணைந்து பலம் பெற்று இருக்கணும். இது ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்தது லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும், 7ஆம் அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டாலும் பணக்கார வீட்டில் வரன் அமையும். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும் அல்லது 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். அடுத்தது குரு 7ஆம் இடத்தில் பலம் பெற்று இருக்கணும். குரு 7ஆம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் சிறப்பு. அடுத்தது சுக்கிரன் 12இல் இருக்கலாம். சுக்கிரன் 12இல் பலம் பெற்று இருக்கலாம், ஆட்சி உச்சம் பெற்று இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டாலும் நிச்சயமாக அவங்களுக்கு தன்னை விட வசதியான வீட்டில், பணக்கார வீட்டில், செல்வந்தர் வீட்டில் வரன் அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.